ஹாய் ஹலோ, ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் வாரீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் நிறையா gold savings, money savings videos கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றத நான் நம்புகிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள் காய்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து ஒரு saree review தான். இது வந்து எங்கேருந்து நான் வாங்கியிருந்தேன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, யூடியூப்பில் வந்து தாரணி டெக்ஸ் அப்படின்ற ஒரு டெக்ஸ்டைல்ஸில் இருந்து ஒரு பேஜில் இருந்து தான் நான் வந்து வாங்கியிருந்தேன். சேரீ வந்து பார்த்திங்க அப்படின்னா பார்த்த உடனேயே எல்லாருக்குமே ரொம்ப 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 பிடிக்கும். அப்படி ஒரு saree தான் இது. வந்து ஒரு காட்டன் மாதிரி இருந்துச்சு. அவங்க என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா சில்க்கு காட்டன் அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க. Saree open பண்ண உடனே எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இந்த கலருக்காகவே நான் வந்து எடுத்திருந்தேன். ஏன்னா ரெட் கலர் எனக்கு நார்மலாகவே ரொம்ப பிடிக்கும். ரெட்டில் வந்து இந்த ஒயிட் காம்பினேஷன் வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இது ஃபுல்லாகவே வந்து ஒரு த்ரெட் ஒர்க் மாதிரி இருந்துச்சு saree ஃபுல்லாமே. கெட்டுறதுக்கும் பார்த்திங்க அப்படின்னா நார்மலாக நமக்கு நல்லா இருக்குன்றதை நான் நினைக்கிறேன். ஏன்னா ப்ளீட்ஸ்லாம் அப்படியே நிற்கும் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. Saree லென்த்துமே நல்லா இருந்துச்சு, கரெக்டாக இருந்துச்சு. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த முந்தானை அந்த பகுதி இதில் வந்து ஒரு பூ டிசைன்ஸ் இருந்துச்சு. இப்போ நாம் பார்க்குறது வந்து ப்ளவுஸ் டிசைன். ப்ளவுஸ் டிசைன்ஸில் இன்னும் கொஞ்சம் வேறு ஏதாச்சும் ஒரு மாடல் கொடுத்துருக்கலாம். அந்த பூ கொடுத்துருந்ததை இந்த பக்கம் கொடுத்துருந்துருக்கலாம் அப்படின்ற மாதிரி நான் நினைக்கிறேன். ஏன்னா ஒரு மாதிரியாக தெரிஞ்ச மாதிரி இருந்துச்சு. மற்றபடி saree வந்து சூப்பராகவே இருந்துச்சு. நானும் வந்து இந்த ரேஞ்சுக்கு இந்த ப்ரைஸ்க்கு இந்த இப்படி saree கிடைக்காது அப்படின்ற மாதிரி நினச்சிக்கிட்டு அடுத்த வாட்டி எப்போவுமே இங்கே தான் வந்து நம்ம வாங்கணும் அப்படின்ற மாதிரி நான் நினச்சிருந்தேன். ஏன்னா ஆல்ரெடி வந்து பார்த்திங்க அப்படின்னா ரிஷி புட்டிக்கில் நான் வாங்கியிருந்தேன். எனக்கு வந்து அந்தளவுக்கு எனக்கு வந்து பிடிக்கல. அதே மாதிரி லக்ஷ்மி புட்டிக்லேயும் வாங்கியிருந்தேன். எனக்கு மேக்ஸிமம் வந்து ரொம்ப பிடிக்கல. இன்னும் ஒரு பேட்ச் வந்து சிவாயம் சில்க்ஸில் நான் வாங்கியிருந்தேன் ஒரு 450 ரூபா அப்படின்ற ரேஞ்சில். அந்த saree நல்லாவே இருந்துச்சு. ஏன்னா கொஞ்சம் டிரான்ஸ்பரண்ட்டாக இருந்துச்சு, ஆனால் உண்மையிலேயே நல்லா இருந்துச்சு. அதே மாதிரி சரி இங்கே வந்து நம்ம வாங்குவோம் அப்படின்ற மாதிரி நான் பார்த்துக்கிருந்தேன். அந்த கீழ் ஓரம் மட்டும் அது எனக்கு புரியவே மாட்டுக்குப்பா. உங்களுக்கும் இப்படி இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம கடையில் வாங்குகிற saree வந்து பிளாக்காகவே இருக்காது. கீழ் ஓரம் நம்ம உடுத்திட்டு நம்ம களைஞ்சா தான் அந்த சாரீலாம் வந்து எங்கேயாச்சும் ரோட் சைடு இல்லை வெளியே போயிட்டு வரும்போது பிளாக் ஆகும். நம்ம மேக்ஸிமம் நம்ம வாங்குகிற saree, ஆன்லைனில் வாங்குகிற saree கீழே வந்து பார்த்திங்க அப்படின்னா அது பிளாக்காகவே இருக்குது. அது என்ன கான்செப்ட்டுமே எனக்குமே புரியலை. இங்கேயுமே பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் இருந்துச்சு. நான் அதை ஃபஸ்ட்டு பார்த்துக்கிட்டே இருந்தேன். வீடியோவில் காட்டியிருக்கேன், உங்களுக்கு தெரியுதா என்னன்னு தெரில. மற்றபடி எங்கேயுமே எந்த வித்தியாசமே பெருசாக தெரியலை. ஆனால் நானே எதிர்பார்க்கல ஒரு இடத்துல ஒரு டேமேஜ் வந்து இருந்திருக்கு. அது வந்து கொஞ்சம் மேல் சைடு வர்றனால வந்து அது வந்து என் கண்ணுக்கு சரியாக படாமல் இருந்துட்டு எங்கள் அம்மாட்ட காட்டும்போது தான் பார்க்கேன் இந்த டேமேஜ் வந்து இருக்குது. இதில் வந்து என்ன செய்யணும்னா, நம்ம கொஞ்சம் தான் நூல் போட்டு இது பண்ணுவோம்ல, அதே மாதிரி சரி பண்ண வேண்டியதாக இருந்துச்சு. நான் ஓப்பன் பண்ணுற வீடியோவுமே எடுக்கலை. அதனால என்னிட்ட அவங்கள்ட்ட வந்து சொல்லவும் முடியலை, இது என்னடா அப்படின்ற மாதிரி விட்டுட்டேன். இது ரேஞ்ச் என்ன ப்ரைஸ் ரேஞ்சுன்னு பார்த்தோன்னா 350 ரூபா. 350 ரூபாய்க்கு ஒர்த்தான்னு கேட்டால் நிச்சயம் ஒர்த்து தான், ரொம்ப அதிகம்தான். ஆனால் டேமேஜ் இருக்குங்கிறத அவங்க மென்ஷன் பண்ணியிருக்கலாம். ஏன்னா நிறைய இதில் ஸ்மால் மிஸ்டேக் சாரீஸ் அப்படின்னு சொல்லி தான் லைவ் போடுறாங்க. இந்த பேஜ்லேயுமே வந்து வீடியோ ஷார்ட்ஸில் அந்தளவுக்கு சேரீ போடலை, லைவில் தான் நிறையா வந்து சேரீஸ் வந்து போட்டிருக்காங்க. அப்போ வந்து நம்மக்கிட்ட சொல்லியிருக்கலாம் இது ஸ்மால் மிஸ்டேக் சாரீஸ் அப்படின்றத. எந்த இடத்துலையுமே அவங்க மிஸ்டேக் அதை சொல்லவே கிடையாது. சொல்லியிருந்தாங்கன்னா நமக்கு அது பெருசாக தெரியாது, சரி நம்ம தெரிஞ்சதானே வாங்கணும் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. எனக்கு அது மட்டும் கொஞ்சம் வருத்தமாக இருந்துச்சு. நான் வந்து இப்படி மிஸ்டேக் இருக்கிற தெரியாமல் அவங்க லைவில் போய் சாரீ சூப்பர் குவாலிட்டி அப்படி இப்படின்னு சொல்லி நான் வேறு கமெண்ட்ஸ் போடுறேன். அவங்க வந்து thank you madam, thank you madam சொல்கிறாங்க. கடைசியில் மறுநாள் எங்கள் அம்மா கிட்டே காட்டும்போது தான் தெரியுது எப்படி இருக்குன்றது. என்னத்தை சொல்ல அப்படின்ற மாதிரி ஆயிட்டு எனக்குமே. நீங்கள் அங்கே வாங்கியிருக்கீங்களா அந்த பேஜில் அப்படின்றத கண்டிப்பாக வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஆனால் ஒருத்தவங்க சொன்னாங்க த்ரெட் ப்ராப்ளம்ஸ் இருந்துச்சு அப்படின்றது. அப்போ அவங்களுக்கு அப்படி இருந்திருக்கும் போலன்றதை நான் நினச்சேன். எனக்கு அப்படி இருந்திருக்குங்கிறத நான் நினைக்கவே இல்லை. என்னவோ எனக்கு தெரில, ஆன்லைனில் வாங்கினால அந்த ஓரத்தில் கரை வர்றது மட்டும் எனக்கு மனசுக்கு அது பிடிக்கவே இல்லை. உங்களுக்கு இதே போல் வந்து ஏதாச்சும் நடந்திருந்தால் கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க காய்ஸ்.